புதுக்கோட்டையில் பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் முன்னிலையில் காங்கிரஸ் கோஷ்டி மோதலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் ஆலங்குடி மற்றும் திருமயம் சட்டமன்ற தொகுதிக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினார். அப்போது முன்னாள் மாவட்ட தலைவர் புஷ்பராஜ் மற்றும் ஒரு சில நிர்வாகிகளுக்கு இடையே சலசலப்பு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் மோதலாக மாறியது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் கதவுகள் மூடப்பட்டன. கூட்டத்தை முடித்துக் கொண்டு வெளியேறிய கார்த்தி சிதம்பரம் செய்தியாளர்களிடம் பேசிய போது, வீடியோ வந்ததா என்று கேட்டுவிட்டு காங்கிரஸ் உயிரோட்டமான கட்சி என்றும், உயிரோட்டமான கட்சியில் இதுபோன்று நடப்பது சகஜம் என்றும், காங்கிரஸ் கட்சியில் மட்டும்தான் உள்கட்சி ஜனநாயகம் இருப்பதாக தெரிவித்தார்.
முன்னாடி போதா டேய்.
யாரும் முன்னாடி போகாதீங்க. ரெடியா சார்? ஐயா ரெடியா இருக்கு. விஷுவல்ஸ் நல்லா வந்துச்சா வரலையா? கடுமையா வந்துச்சு. போடு போடு கடை. உயிரோட்டமான கட்சி சார், அப்படிதான் இருக்கணும். உயிரோட்டமான கட்சியில இதெல்லாம் இருக்கிறது தான் நல்லது. உயிரோட்டமான கட்சி இதெல்லாம் இருக்கிறது நல்லது சார். உட்கட்சி ஜனநாயகம் வலுவாக இருக்கிறது என்பதை இது உணர்த்துகிறது.
சார் தொடர்ந்து pudukottai மாவட்டத்தில் இது மாதிரி நடந்துட்டு இருக்கா சார்?
கொஞ்ச நாள் உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்லை.
ஆனா நீங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து வெளியில போறேன்னு சொல்லி சொன்னீங்க, அப்படி என்ன எதுக்கு வெளியில போறேன்னு சொன்னீங்க?
நீங்க நவருங்க, போங்க. நீங்க வாங்க, வண்டியை விட்டு போங்க, தயவு செஞ்சு போங்க.
என்ன போற?
நவருங்க. நீங்க எது அதெல்லாம் எடுப்பீங்க? நீங்க நவருங்க, நவருங்க, நீங்க நவருங்க, நீங்க விடுங்க, அதெல்லாம் நீங்க போங்க.
ஏங்க என்ன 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 பிரச்சனை? என்ன பிரச்சனை? அது உள்ள இருக்கிற வரைக்கும் தான் நீங்க
உள்ள வந்து எடுக்க வேண்டியது நீங்க இங்க வந்து எடுத்துட்டு இருக்கீங்க.
ரோட்ல நிற்கும் போது நாங்க எதுக்கு வேணா எடுப்போம் சார். உள்ள இருக்கையில எடுக்க கூடாது சார்.
நவருங்க. சாரி சார், போங்க சார்.
சரி விடு விடு.
எதுக்காக செருப்போட தட்டுறீங்க?
சரி வா, வாங்க.
தட்டுறீங்க?
வாப்பா நீ வா, வாங்கிட்டு வா.
ஒண்ணுமில்ல சார்,
வாங்க வாங்க வாங்க. போதுப்பா, விடுங்கப்பா. எடுத்துக்கிட்டீங்களா? அட காமராஜ் விடு, விடுப்பா. அட சரி போடுங்க. சரி வா, சரி வா வா. சரி வாங்க வாங்க. ஆமா, நீங்க தான் ஆரம்பிச்சுட்டு வெளியில ஏதாச்சும்.